பூஜாவின் கணவர் சவுதி அரேபியாவில் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த பெண் தன் மாமனாருடன் தன் வீட்டில் வாழ்ந்து வந்தாள். ஆனால் அந்த பெண் தன் கணவரின் துணையின்றி மிகவும் கவலையோடு இருந்தாள். துக்கமும் தனிமையும் நிறைந்த இந்த சூழ்நிலையில் அவள் ஒரு ஆபத்தான பாதையை தேர்ந்தெடுத்தாள். அவள் தன் மாமனாரை காதலிக்க ஆரம்பித்தாள். இந்த முறையற்ற காதல் அந்த பெண்ணுக்கும் அவள் குடும்பத்திற்கும் பயங்கரமான விளைவுகளை கொண்டு வந்தது. அதை கேட்டால் நீங்களும் அதிர்ச்சி அடைவீர்கள். சென்னையில் ஒரு பகுதியில் வாழ்ந்து வந்த ஒரு குடும்பம். குடும்பத்தின் தலைவர் குமார். அவர் குடும்பத்தில் அவருடைய மகன் மணிஷ் மற்றும் மருமகள் பூஜா ஆகியோர் இருந்தனர். மணிஷ் சவுதி அரேபியாவில் தங்கி வேலை செய்து கொண்டிருந்தார். அதே சமயம் வீட்டில் பூஜா மற்றும் அவளுடைய மாமனார் குமாருடன் வசித்து வந்தனர். அவள் மாமியார் பல ஆண்டுகளுக்கு முன்பே இறந்து விட்டார். அவர்களின் வீடு மிகவும் பெரியது. மேலும் வீட்டு வேலைகளை செய்ய அவர்கள் ஒரு வேலைக்காரியையும் வைத்திருந்தனர். இந்த விதமாக குமாரின் குடும்பம் நிம்மதியாக தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தது. மகனின் வருமானத்தால் வீட்டில் பணத்திற்கு எந்த குறையும் இல்லை. எல்லாம் நன்றாக போய்கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் திடீரென்று வீட்டின் மருமகளான பூஜா சந்தைக்கு செல்ல முடிவெடுக்கிறாள். அவள் சந்தையில் நன்றாக ஷாப்பிங் செய்துவிட்டு மாலையில் வீட்டிற்கு திரும்புகிறாள். அவள் வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்ததும் வீட்டின் முன் கதவு திறந்திருப்பதை காண்கிறாள். அவள் மெதுவாக உள்ளே நுழைகிறாள். வீட்டில் யாரும் இல்லை என்பதை கவனிக்கிறாள். அவள் தன் மாமனாரின் அறை நோக்கி செல்கிறாள். அறைக்கு அருகில் சென்றதும் உள்ளே இருந்து விசித்திரமான சத்தங்கள் அவளுக்கு கேட்கின்றன. பூஜா அதிர்ச்சி அடைகிறாள். இந்த சத்தங்கள் யாருடையது என்று யோசிக்கிறாள். மெதுவாக அவள் அறைக்குள் பார்க்க முயற்சிக்கிறாள். அவள் அந்த அறையை பார்த்தவுடன் அவள் காலடியில் இருந்த தரை நழுவி போகிறது. அவள் பார்த்ததை அவளுடைய கண்களால் நம்ப முடியவில்லை. அறையின் உள்ளே பூஜாவின் மாமனாரும் வீட்டு வேலைக்காரியும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த பூஜா அதிர்ச்சி அடைகிறாள். அவள் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் சமையலறைக்கு சென்று காய்கறி பையை வைத்துவிட்டு பிறகு தன் அறைக்கு செல்கிறாள். ஆனால் அவள் பார்த்தது அவள் மனதில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அவள் யோசிக்கிறாள். பூஜாவின் மாமனார் 50 வயதுடையவர். இந்த வயதில் அவர் வேலைக்காரியை காதலித்து கொண்டிருந்தார். மெதுவாக இரவு நேரம் வந்துவிடுகிறது. பூஜா சமையலறையில் உணவு தயாரிக்கிறாள். ஆனால் உணவு சமைக்கும் போது அவள் மாமாவை பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறாள். உணவு தயாரித்து தன் மாமனாருக்கு கொடுக்கிறாள். இருவரும் சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்ட பிறகு வீட்டு வேலைகள் அனைத்தும் முடிந்து விடுகின்றன.
பூஜா தன் அறைக்கு செல்கிறாள். ஆனால் அந்த இரவு பூஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. அவள் தொடர்ந்து மாமனாரை நினைத்து கொண்டு இருக்கிறாள். இரவு சுமார் 12:30 மணி ஆகிறது. பூஜாவின் மனதில் அமைதியின்மை அதிகரிக்க தொடங்குகிறது. அவளுடைய மனம் உள்ளுக்குள் உற்சாகமாகி கொண்டிருந்தது. ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று அவளுக்கு புரியவில்லை. பிறகு ஒரு யோசனை அவள் மனதில் வருகிறது. என் மாமனார் ஒரு வேலைக்காரியை காதலிக்கிறார். நானும் ஏன் மாமாவை காதலிக்க கூடாது என்று நினைக்கிறாள். பூஜாவின் கணவர் சவுதி அரேபியாவுக்கு சென்று ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. பூஜா கடந்த ஒரு வருடமாக தனியாக இருக்கிறாள். பூஜாவின் கணவர் அவளுடன் பேசுவதற்கு கூட நேரம் கொடுக்காமல் பணம் சம்பாதிக்கும் குறிக்கோளாக வெளிநாட்டில் இருந்தான். இப்போது அவள் தன்னுடன் பேச ஒரு துணையை தேடுகிறாள். எதை பற்றியும் யோசிக்காமல் தன் அறையிலிருந்து வெளியே வந்து மாமனார் அறைக்கு செல்கிறாள். மாமனார் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் பூஜா அமைதியாக அவர் அருகில் சென்று பிறகு அவள் தன் மாமனாரை எழுப்பினாள். இதை பார்த்த பூஜா மாமனார் விழித்து கொண்டு, மருமகளே, நீ இங்கே என்ன செய்கிறாய்? ஏன் என் அறைக்கு வந்தாய் என்று கேட்டார். பூஜா தன் மாமனாருடன், நீங்கள் வேலைக்காரியை காதலிப்பது எனக்கு தெரியும். இதனால்தான் நான் உங்கள் அறைக்கு வந்தேன் என்று கூறுகிறாள். பூஜாவுக்கு எல்லா உண்மையும் தெரிந்துவிட்டது என்று மாமனார் புரிந்து கொள்கிறார். மருமகள் பூஜா சொன்னாள், மாமா, உங்கள் பையன் வெளிநாட்டுல பணம் சம்பாதிப்பதில் லட்சியமா இருக்கிறார். என்னை பற்றி அவர் கண்டு கொள்ள மாட்டேங்கிறார். எனக்கு இப்போது உங்களை பிடித்துள்ளது. நான் உங்களை காதலிக்கிறேன் என்று பூஜா தன் மாமனாரிடம் சொன்னாள். மாமனாரும் அவளுடைய கவலையை புரிந்து கொண்டு அவளுடைய காதலை ஏற்றுக்கொள்கிறார். இப்போது மருமகளும் மாமனாரும் காதலித்து வருகின்றனர். இது இப்போது தினசரி வழக்கத்தின் ஒரு பகுதியாகி விடுகிறது. ஒரு நாள் காலை வீட்டு வேலைக்காரி வேலைக்கு வந்து பூஜா மாமனாரிடம் பேச போகும்போது அவள் மாமனாரின் மனநிலை எதுவுமே வேலைக்காரியிடம் பேசுவதாக இல்லை என்பதை வேலைக்காரி பார்க்கிறாள். இதை பார்த்து அவள் ஆச்சரியப்படுகிறாள். என் முதலாளிக்கு என்ன ஆயிற்று என்று யோசிக்கிறாள். முன்பு அவர் என்னை அளவுக்கு அதிகமாக காதலித்தார். அவரிடம் பேசின பிறகுதான் நான் வீட்டு வேலை செய்வேன். இன்று அவருக்கு என்ன ஆயிற்று என்று நினைத்தாள். அதன் பிறகு அந்த வேலைக்காரி தன் முதலாளியிடம் அதிகம் கேள்வி கேட்காமல் தன் வேலைகளை செய்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடுகிறாள். இதேபோல் சுமார் 2-4 நாட்கள் கடந்து செல்கின்றன. ஆனால் வேலைக்காரியின் முதலாளி அவளை பார்க்கவோ பேசவோ எதுவும் சொல்லவோ இல்லை. இப்போது அந்த வேலைக்காரிக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்கிறது. வேறு ஏதோ விஷயம் இருக்கிறது என்று நினைக்கிறாள். இப்போது அந்த வேலைக்காரி தன் முதலாளியின் மீது கண் வைக்க ஆரம்பிக்கிறாள். ஒரு நாள் அவள் திடீரென்று சீக்கிரமாக வேலைக்கு வருகிறாள். இப்போது அவள் வேலை செய்ய வரும்போது வீட்டின் உள்ளே செல்கிறாள். அமைதியாக உள்ளே சென்று எல்லா இடங்களிலும் பார்க்கிறாள். அவள் தன் முதலாளியின் அறைக்கு செல்லும்போது அங்கே முதலாளியும் அவளுடைய மருமகளும் பேசிக் கொண்டிருப்பதை கேட்கிறாள்.
பூஜா சொல்கிறாள், மாமா, நான் உங்களை என் உயிரினும் மேலாக உங்களை காதலிக்கிறேன் என்றாள். இதை கேட்ட பிறகு அந்த வேலைக்காரிக்கு தன் முதலாளி குமார் ஏன் அவளிடம் பேசவில்லை, ஏன் அவளை கண்டுகொள்ளவில்லை என்று புரிகிறது. இதையெல்லாம் வேலைக்காரி பார்த்த பிறகு அவர்கள் காதல் பற்றி அவள் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. அந்த வீட்டின் மருமகள் பூஜாவிடமோ அல்லது அந்த வீட்டின் குமாரிடமோ எதுவும் சொல்லவில்லை. அவள் தன் வேலையை செய்கிறாள். வேலை முடிந்து வீட்டிற்கு சென்று விடுகிறாள். இப்போது இதேபோல் ஒரு நாள் அவள் வேலை செய்ய வரும்போது பூஜா வீட்டில் இல்லை, எங்கோ சென்றிருந்தாள். அந்த வேலைக்காரி தன் முதலாளியின் அறைக்கு சென்று அவரிடம், எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, நீங்கள் பணத்தை கொடுங்கள் என்று கேட்டார். குமார் மறுத்துவிட்டார். இப்போது என்னிடம் பணம் இல்லை, உனக்கு மாத சம்பளம் வரும்போதுதான் நான் உனக்கு பணம் கொடுப்பேன் என்று கூறுகிறார். வேலைக்காரி முதலாளி பணம் கொடுக்க மறுக்கும்போது அவள் கோபமடைந்து, உங்களுக்கு யாரும் இல்லாத போது நான் உங்களுக்கு ஆதரவாக இருந்தேன், உங்கள் உலகம் நானாக இருந்தேன். இப்போது உங்கள் காதல் உங்கள் மருமகளுடன் இருப்பதால் நீங்கள் என்னை மறந்து விட்டீர்கள், என்னை ஒதுக்கிவிட்டீர்கள். நீங்கள் எப்படி இப்படி செய்ய முடியும் என்று கூறுகிறாள். வேலைக்காரி இதையெல்லாம் சொல்லும் போது குமார் அதிர்ச்சி அடைகிறார். இவளுக்கு எப்படி தெரிந்தது என்று அவர் நினைக்கிறார். ஆனாலும் குமார் அதிகம் எந்த எதிர்வினையையும் எடுக்கவில்லை. அவர் அவள் பேச்சை புறக்கணித்துவிட்டு, போய் உன் வேலையை பார், உன் வேலையை மட்டும் கவனி, உன் வேலையை முடித்துவிட்டு இங்கிருந்து கிளம்பு, நீ அதிகமாக எதுவும் சொல்ல தேவையில்லை என்று கூறுகிறார். அந்த வேலைக்காரி மிகவும் கோபமாக இருக்கிறாள். ஆனால் அவள் அந்த வீட்டை விட்டு போகவில்லை. வேலை செய்கிறாள். மேலும் தொடர்ந்து வந்து போய்கொண்டு இருக்கிறாள். இதேபோல் நேரம் கடந்து செல்கிறது. அந்த வேலைக்காரி மீண்டும் வேலை செய்ய வருகிறாள். வீட்டின் வேலைகள் அனைத்தையும் செய்கிறாள். வேலை செய்த பிறகு மாலை 7 மணி ஆகிவிட்டது. வீட்டின் உணவு அனைத்தும் தயாராகிவிட்டன. இப்போது அந்த வேலைக்காரியிடம் அவளுடைய முதலாளி எனக்காக தேநீர் போட்டு வைத்துவிட்டு போ என்று கூறுகிறார். அந்த வேலைக்காரி தேநீர் போட்டு வைத்துவிட்டு அதில் சில விஷப்பொருட்களை கலக்கிறாள். அதை யாராவது குடித்தால் அவர்கள் இறந்து விடுவார்கள். இப்போது அதே தான் அந்த முதலாளிக்கும் நடக்கிறது. இரவு உணவை சாப்பிட்டுவிட்டு தேநீர் குடிக்கும் பழக்கம் அவருக்கு இருந்தது. அவர் மேஜை மீது வைத்திருந்த தேநீரை எடுத்து குடிக்கிறார். தேநீர் குடித்த பிறகு சிறிது நேரம் அங்கும் இங்கும் நடக்கிறார். பிறகு தன் படுக்கையில் படுத்துக் கொள்கிறார். அன்று இரவு குமார் தேநீரை குடித்துவிட்டு தன் படுக்கையில் தூங்கும் போது அவர் தூங்கிக் கொண்டே இருக்கிறார். காலை ஆகிவிட்டது. காலை சுமார் 8 அல்லது 9 மணி இருக்கும். ஆனால் குமார் எழுந்திருக்கவில்லை. இப்போது அவருடைய மருமகள் பூஜா தன் மாமனாரை எழுப்புவதற்காக அவர் அறைக்கு செல்கிறாள். அவள் மாமனாரின் அறைக்கு செல்லும்போது தன் மாமனார் இறந்து கிடப்பதை பார்க்கிறாள். தன் மாமனாரை இந்த நிலையில் பார்த்தவுடன் அவள் சத்தம் போட ஆரம்பிக்கிறாள். மிகவும் அழுது கத்துகிறாள். அதனால் சுற்றியுள்ளவர்கள் வந்துவிடுகிறார்கள். இப்போது வீட்டில் கூட்டம் கூடிவிட்டது. அதில் யாரோ ஒருவர் போலீசுக்கு தகவல் கொடுக்கிறார். இப்போது காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து முழுமையாக விசாரணை செய்கிறார்கள். அதன் பிறகு இறந்த உடலை உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பப்படுகிறது. உடற்கூறு ஆய்வு முடிந்த பிறகு இறந்த உடல் அவருடைய வீட்டிற்கு திரும்ப அனுப்பப்படுகிறது. இறுதி சடங்கும் நடந்து விடுகிறது. இப்போது உடற்கூறு அறிக்கை வந்தபோது அதில் அவருடைய மரணம் ஏதோ விஷப்பொருட்களால் நிகழ்ந்துள்ளது என்று இருந்தது. காவல்துறை அதிகாரி குமாரின் வீட்டிற்கு வந்து அவருடைய மருமகளிடம் விசாரிக்க ஆரம்பித்தார்கள். குமாரின் மருமகள் பூஜா பல விஷயங்களை சொன்னாள். அவள் சொன்னதாவது, அவர்கள் வீட்டில் வேலை செய்ய ஒரு வேலைக்காரி வருவாள். அவள்தான் தேநீர் செய்தாள். அவருடைய மாமனார் அந்த தேநீரை குடித்துவிட்டு இரவு தூங்க முயற்சித்தார். ஆனால் காலையில் அவர் எழவே இல்லை, இறந்து கிடந்தார் என்று கூறினார். காவல்துறையினர் இதை கேட்டவுடன் அவர்கள் அந்த வேலைக்காரியின் முகவரியை கேட்கிறார்கள். மருமகள் அந்த வேலைக்காரியின் முகவரியை கொடுத்து விடுகிறாள். போலீஸ் அங்கு சென்று விடுகிறது. போலீஸ் வேலைக்காரியின் வீட்டிற்கு செல்லும் போது அவள் மிகவும் நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று போலீசுக்கு தெரிந்து விடுகிறது. போலீஸ் அவளை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றது. காவல் நிலையத்தில் விசாரித்த போது அவள் இறுதியாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தாள். அவள், ஆம், நான் தான் என் முதலாளியை கொன்றேன், அவருடைய தேநீரில் விஷப்பொருட்களை கலந்துவிட்டேன் என்று சொன்னாள். நீ ஏன் அப்படி செய்தாய் என்று போலீஸ் கேட்டபோது வேலைக்காரி பதிலளித்தாள், என் முதலாளிக்கும் எனக்கும் இடையே காதல் இருந்தது. அவர் என்னுடன் பேசிக்கொண்டு இருக்கும்போது எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் பிறகு அவர் தன் மருமகளை காதலித்தார். என்னை முற்றிலும் புறக்கணிக்க ஆரம்பித்தார். இதையெல்லாம் என்னால் தாங்க முடியவில்லை. அதனால்தான் நான் அவரை கொல்ல திட்டமிட்டு அவரை கொன்றுவிட்டேன். இதையெல்லாம் கேட்ட பிறகு போலீஸ் அவளை சிறைக்கு அனுப்பியது. நண்பர்களே, சட்டவிரோத காதலின் முடிவு எப்போதும் மோசமாகவே இருக்கும் என்பது பொதுவாக காணப்படுகிறது. சில சமயங்களில் ஒருவரின் உயிர் போய்விடுகிறது. சில சமயங்களில் ஒருவரின் முழு வாழ்க்கையும் பாழாகி விடுகிறது. குமாருக்கும் அதுதான் நடந்தது. அவர் தன் உயிரையே கொடுத்தார். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், பணத்திற்காக நாம் கணவன் மனைவியை விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு சென்று பணத்தை சம்பாதித்து வரும் நீங்கள் வீட்டில் இருக்கும் தங்கள் மனைவியை பற்றி சிறிதும் கூட கவலையின்றி இருக்கிறீர்கள். இதனால்தான் அவர்களின் வாழ்க்கையை வேறு ஒருவருடன் தேடிக்கொள்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை கெடுவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையையும் அழித்து விடுகிறது. எனவே பணத்தை தேடி ஓடாமல் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழுங்கள். வாழ்க்கை ஒரு முறைதான். மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைக்குமா என்பது நமக்கு தெரியாது. இந்த கதையை சொல்வதன் நோக்கம் யாருடைய மனதையும் புண்படுத்துவது அல்ல. மாறாக சமூகத்தை எச்சரிக்கை செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே ஆகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.